ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க, உங்களோட கரண்ட் எனர்ஜி என்ன, உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்ன, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்க்கு என்ன தேவை, யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். என்ன கார்டு வந்திருக்கு? six of pentacles வந்திருக்கு. ஓகே, இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் பேலன்ஸ் அண்ட் ஃபேர்னஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்களும் உங்கள் பார்ட்னரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈக்குவலாக கவனம் செலுத்த ஆரம்பிப்பீங்க, ஈக்குவலாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. உங்களோட அஃபெக்ஷன் வந்து ரொம்ப சமமாக இருக்க ஆரம்பிக்கும். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் அஃபெக்ஷன் அன்பை காட்டிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாடி யாராவது ஒருத்தர் அதிகமாக சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பீங்க, அதிகமாக வந்து அன்பு கொடுத்துருப்பீங்க, எல்லாமே அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பீங்க, இன்னொருத்தர் ரிசீவ் பண்ணுற எனர்ஜியில் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தால் இப்போது அது வந்து ஈக்குவலாக வரும், பேலன்ஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்களோட பார்ட்னர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க பக்கம் இருந்த அந்த எஃபர்ட்டை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? Mutual support and sharing, giving and receiving, இது மூலயமா வந்து உங்களோட அன்பு இன்னும் ஸ்ட்ராங் ஆகும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, நீங்கள் வந்து செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா முன்னாடி வந்து உங்களோட நீங்கள் வந்து ஒன் சைடடாக அன்பு கொடுத்துருப்பீங்க, அது ரிசீவ் ஆகாத ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கும். உங்கள் பர்சன் ஒன்லி ரிசீவராக இருந்திருப்பார், கிவராக இருந்திருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனால் ஒரு இம்பேலன்ஸ் ஃபீலிங் இருந்திருக்கும். இப்போ six of pentacles உங்களுக்கு சொல்கிறது, நீங்கள் டிசர்வ் பண்ணுற அன்பை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு நியூ ரிலேஷன்ஷிப்பில் equal care and equal respect கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஸ்ட்டை விட்டுட்டு ஒரு நியூ பேலன்ஸ்டு லவ்வை எம்ப்ரெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு லாங் டைமாக ஒரு பேலன்ஸ்டு ஜென்யூன் கனெக்ஷனுக்கு காத்திருக்கீங்க அப்படின்னா இப்போ அந்த வாய்ப்பு வருதுன்னு சொல்கிறாங்க. Okay, thank you.